இனிய வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் சிறப்பு செய்திகள். நான் உங்கள் சோம். நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு செய்திக்கு போகும் முன் தம்முடைய சிறு அனுபவத்தை இங்கு பகிர்ந்து விட்டு போலாம் என்று நினைக்கிறேன். எங்க பொதுவா நண்பர்கள்லாம் சந்திச்சுக்குவோங்க. அப்படி சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சில அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்துக்குவோம் நண்பர்களுக்குள்ளேயே. ஒரு முறை நான் சொன்னேன், நண்பா, ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா அப்படி நடந்து போயிட்டே இருப்பாரு ரோட்ல. அப்படி போயிட்டு இருக்கும்போது எலி செத்து கிடந்தாலும், பூனை இறந்து கிடந்தாலும், வேறு ஏதாவது உயிர்கள், சின்ன சின்ன உயிர்கள் இறந்து கிடந்தாலுமே அதை கடந்து போக மாட்டாராமா. அதை எடுத்து அதை பண்பா புதைச்சு அப்படிதான் போவாராமா. இது அவர் செய்யக்கூடிய ஒரு தொண்டு அப்படின்னு என் நண்பர்கிட்ட நான் சொன்னேன். இதனால என்ன நடந்தது அப்படின்னு கேட்டா, ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்னால் என் நண்பன் எனக்கு போன் பண்ணா, சோமா, நான் வேலைக்கு அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். எங்க வீட்டு முன்னாடி ஒரு பூனை செத்து கிடந்தது. அந்த பூனையை கடந்து போறதுக்கு எனக்கு மனசு இல்ல. அன்னைக்கு நீ சொன்ன அந்த செய்தி எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால நான் என்ன பண்ணேன், அந்த பூனையை எடுத்துட்டு போய் புதைச்சிட்டு அப்புறம் தான் நான் வேலைக்கு போனேன். அப்படி போகையில எனக்கு லேட் ஆகி போச்சு. எப்பவுமே லேட் ஆயிட்டா மேனேஜரு திட்டுவார். அது கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். அன்னைக்கும் திட்டுனாரு. ஆனா எனக்கு மன வருத்தமோ ஒரு சங்கடமோ வரல. என் மனசு ஒரு அவர் திட்டியது வந்து தவறும் கிடையாது, நானும் தப்பு பண்ணல, ஒரு மகிழ்ச்சியில இருந்தேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சோமா, நீ சொன்னது சரிதான். அதாவது நாம் அறச்செயல்களை சின்னதோ பெரிதோ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது நீ அன்னைக்கு பகிர்ந்துகிட்டது எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு என் நண்பன் சொன்னான். அதேதான் நண்பர்களே, நாம் அறச்செய்திகளை கேட்பது எவ்வளவு சிறந்ததோ நாம் அதுபோல் சின்னஞ்சிறு செய்திகள் செயல்களை நாம் செய்து கொண்டே வர வேண்டும். சரி, இன்னைக்கு நாம நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு இப்ப போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இலக்கிய பாடல் தான். நம்ம பாட்டி ஔவையார் பாடிய பாடல் இது. அது பாருங்க, காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாகித்து அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போலுமே கல்லாதான் கற்ற கவி அப்படிங்கிற இந்த ஒரு பாடல் இருக்குதுங்க. இது ஔவையாருடைய பாடல் தான். நான் இப்ப இந்த பாடலுக்கான பொருள் சொல்றதெல்லாம் கிடையாது. இந்த பாடல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மட்டும் நான் எடுத்துக்க போறேன். என்னன்னா, காண மயிலாட அப்படின்னு அந்த ஒரு வரி இருக்கு இல்லையா? பொதுவா இந்த காண மயில்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய பறவையாக இருக்கிற மயில் என்பது வேறு, காண மயில் என்பது வேறு. உங்களுக்கெல்லாம் தோணலாம், காண மயில் ஒண்ணு இருக்கானா? இருந்தது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை இல்லைங்கிறது அது ஒரு வருத்தத்தக்க செய்தி தான். ஆனா இந்த காணமயில் இந்தியால இன்னைக்கு ஒரு பாதுகாக்கப்பட்ட விலங்காக, பாதுகாக்கப்பட்ட பறவையாக வளர்த்து வருகிறார் ஒருவர். அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த காணமயில வந்து பாத்தீங்கன்னா இந்திய நம்ம இந்திய நாடே தேசிய பறவையாக தேர்வு செய்யறதுக்கு அந்த பட்டியெல்லாம் தயாரிச்சாங்க பாத்தீங்களா. அந்த பட்டியல்ல இறுதி கட்டத்தை எட்டிருச்சு. இறுதி கட்டத்துல வந்த பறவைகள்ல இந்த காண பறவைங்கிற இந்த பெயரும் வந்தது. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் அந்த காண பறவையினுடைய பெயரை அறிவிப்பதற்கு பதிலாக மயிலின் பெயரை அறிவித்தார்கள். அதற்கு என்ன காரணம் என்று தெரியாது. ஆனால் இதுதான் நிஜம், இதுதான் மெய்யானதும் கூட. இன்னைக்கு இந்த காண மயிலுக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது தன்னுடைய ஜோடியை பார்க்கறது ஒரு தனி அழகு. அதனுடைய ஒலி கீற்றுதா சவுண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒலி கீற்று சவுண்டு ஒலி எழுப்பினால் அது ஒரு அழகு. நடந்தால் நடை அழகு, அது பார்க்கும் பார்வை அழகு. இப்ப நான் இதை சொன்னேன்னு உங்களுக்கு என்ன தோணும்? நம்ம பாஷா படத்துல திரு ரஜினி அவர்களுக்காக பாடப்பட்ட அந்த பாடல் ஞாபகம் உங்களுக்கு இந்நேரம் வந்திருக்கும். அதாவது நடந்தால் நடையழகு, பேசினால் பேச்சழகு, சிரித்தால் சிரிப்பழகு அப்படிங்கிற அந்த பாட்டு இருக்கு இல்லைங்களா? அந்த பாட்டில் வரக்கூடிய அனைத்து வரிகளுமே இந்த பறவைக்கு பொருந்தும். ஏனால் இந்த பறவை அவ்வளவு அழகான பறவை. இந்த பறவையோட நிறம் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதத்துல இருக்கும். அதாவது ஒண்ணு வெள்ளை நிறத்திலையும் இன்னொன்னு சாம்பல் நிறத்திலையும். அதாவது ரெண்டும் ஒரே இதுலதான் இருக்கும். ஒரு பறவையில இரண்டு நிறமும் இருக்கும். வெள்ளை வண்ணமும் சாம்பல் வண்ணமும் ரெண்டும் கலந்த மாதிரிதான் இந்த பறவை இருக்கும். இந்த பறவை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குமா பாருங்களேன். இவ்வளவு அழகான பறவை தான் நம்ம தேசிய பறவையா வைக்கிறதுக்கு ஏதோ காரணங்களால் தவறி போச்சு. ஆனா இன்னைக்கு இந்த பறவை தேசிய பறவையாக ஆப்பிரிக்கா நாடுகளில் ஒன்றான ஓஸ்வானா நாட்டில் தேசிய பறவையாக இது இருக்கிறது. இந்த பறவைக்கு இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? இது நல்ல செழிப்பான நிலங்களில் தான் இது வளரும். இந்த பறவை இருக்குதுனாலே அந்த நிலம் செழிப்பான நிலம் என்று பொருள். இந்த புஞ்சை நிலம், அதாவது இந்த புல்வெளி நிலம்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த புல்வெளி நிலப்பகுதியில் தான் இந்த பறவை நல்ல சிறப்பாக வளரும். ஏன்னா இந்த பறவை வந்து மிக உயரமாகவும் பறக்க முடியாது, மிக நீளத்துக்கும் தொடர்ந்தும் பறக்காது. சில அடி உயரம் சில அடி நீளத்துக்கு மட்டுமே இந்த பறவை பறக்கும். இந்த பறவைக்கு அவ்வளவுதான் பறக்கும் ஆற்றல். இந்த பறவைக்கு இதனாலேயே சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வேட்டையாடிடுவாங்க.
அது விலங்குகளானாலும் சரி மனிதர்களானாலும் சரி வேட்டையாடிடுவாங்க. அப்படித்தான் இந்த பறவை தமிழ்நாட்டில் செல்வ செழிப்போடு இருந்த இந்த பறவை அழிக்கப்பட்டது. ஆனா இந்த பறவையை காப்பாத்தணும், இந்த பறவைக்காகவே ஒரு சரணாலயம் அமைக்கணும்னு சொல்லிங்க இந்தியால ஒரு மருத்துவர் முன்னெடுத்தாருங்க அந்த செயலை. அந்த மருத்துவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா பிரமோத், டாக்டர் பிரமோத் என்பவர் தான். இவரு தான் படிக்கும் காலத்துல அந்த பறவையை பார்த்தாராம். அந்த பறவையின் மீது இவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இந்த பறவையை பற்றி எல்லாம் நல்லா ஆராய்ஞ்சு இந்த பறவைக்காக ஒரு சரணாலயம் அமைத்திருக்கிறார் ராஜஸ்தான பாலைவனத்துல. அந்த பாலைவன பகுதியில அது எவ்வளவு சதுர மீட்டர்ல அழகா அமைச்சிருக்காரு தெரியுங்களா அந்த சரணாலயம்? பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு சதுர மீட்டர் பரப்பளவுல இந்த பறவையினுடைய சரணாலயத்தை அவர் வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இந்த பறவையை மேற்கொண்டும் எல்லாம் பராமரிக்கிறதுக்கும் பாதுகாக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் கிரேட் இந்தியன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கக்கூடிய விலங்குகளை பாதுகாக்கும் அமைப்பு தான் இது. மத்திய அரசாங்கத்தால் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க இந்த பறவையினால பாதிப்புகளை என்னென்னலாம் கண்டறிந்து அந்த பறவையை மேலும் இவர்கள் பராமரித்து வருகிறார்கள். இன்னைக்கு இந்த பறவை ராஜஸ்தான் மாநிலத்தில் மட்டும்தான் இருக்கு. இவர் முதல் முதல் இதற்கு சரணாலயம் ஆரம்பிக்கும் போது குறைந்த எண்ணிக்கையிலேயே பறவைகள் இருந்தது. இன்னைக்கு இதனுடைய எண்ணிக்கை பன்மடங்கு பெருகிவிட்டன. இந்த பறவைகள் எல்லாம் இவர் பராமரித்து அதனை பாதுகாத்து வளர்த்ததற்காகவே நம்மெல்லாம் ஆஸ்கார் விருது கேள்விப்பட்டிருப்போம். அதாவது திரைப்படங்களில் நடிக்கும் நடிகர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்கும் ஆஸ்கார் விருது கொடுப்பாங்க. இந்த மாதிரி விலங்குகளை பறவைகளையும் மற்ற வனக்காடுகளையும் இயற்கைகளை பாதுகாக்கும் மனிதர்களுக்கும், அதாவது இதை வந்து மனிதர்கள் என்பதை விட ஒவ்வொரு மனிதர்களுக்குமே ஆஸ்கார் விருதுன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அந்த ஆஸ்கார் விருதுனுடைய பேரு பசுமை ஆஸ்கார் விருதுன்னு தான் அதோட பேருங்க. இந்த விருது யார் கொடுப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா லண்டன் தான் இதனுடைய தலைமையகம். அதாவது லண்டன் ராணியோடைய மகள் கையால் தான் இந்த விருது கொடுக்கப்படுகிறது. அந்த மகளின் பெயர் அண்ணா. அவர் கையால தான் இந்த விருது கொடுக்கப்படுது. இவர் விருது வாங்கிய ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பசுமை ஆஸ்கார் விருதை இவர் பெறுகிறார். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா இந்த பறவையெல்லாம் பராமரித்து அதை மீண்டும் பறவைகளுக்கு உயிர் கொடுத்து நல்ல சிறப்பான செயல் செய்ததுக்காக இவருக்கு கொடுக்கப்பட்ட ஆஸ்கார் விருது. இந்த விருதுல நிறைய சிறப்புகள் இருக்குதுங்க. நீங்க ஒரு இதை வந்து நீங்க மேற்கொண்டு எங்க பார்க்கலாம்னு நான் உங்களுக்கு ஒரு சான்று தரேன். நம்ம கூகுள் போங்க, கூகுள்ல போய் காண மயில்னு அடிங்க. காண மயில்னு அடிச்சீங்கனாலே இந்த பறவை, இந்த பறவைக்காக இவர் செய்த சேவை, இவர் பெற்ற விருதுகள், இவருடைய புகைப்படம் எல்லாமே வந்துடும். நீங்க பார்க்கலாம், கூகுள்லயே நீங்க ஓபன் பண்ணி பார்க்கலாம், இந்த இது இருக்கு. இப்படி ஒரு சிறந்த பறவையை நாம் இங்கு இழந்து விட்டோம் என்பதுல, தமிழ்நாட்டுல நாம் இழந்துட்டோம் என்பதுல மாற்று கருத்து இல்லைங்க. நாமும் இது போன்ற நம்மால் என்ன முடியுமோ அதை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்வோம். இயற்கை நமக்காக இருக்கும் பொழுது நாமும் இயற்கைக்காக இருப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.